வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலன்களில் எவ்வித சமரசத்திற்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத்தலைவர் தேர்தலுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டது. பொலிவுறு நகர இயக்கத்தின் கீழ் தொண்ணூற்றைந்து சதவிகித பணிகள் முடிவடைந்துள்ளதாக மத்திய நகர்ப்புற விவகாரங்களுக்கான அமைச்சர் திரு மனோகர் லால் மக்களவையில் கூறினார். இலங்கை சிறையில் உள்ள எண்பது மீனவர்களையும் இருநூற்று முப்பத்தேழு மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தினார். ஜெட்டாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா தற்போது சீனாவை எதிர்கொண்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். விவசாயிகள், மீனவர்கள், பால் உற்பத்தியாளர்கள் நலன்களில் எவ்வித சமரசத்திற்கும் மத்திய அரசு இடமளிக்காது என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் பேராசிரியர் எம் எஸ் சுவாமிநாதனின் சர்வதேச நூற்றாண்டு மாநாட்டில் இன்று உரையாற்றிய பிரதமர், விவசாயிகளின் நலனே மத்திய அரசின் உயர் முன்னுரிமை என்றார். வேளாண் பெருமக்களின் வருவாயை அதிகரித்து பண்ணை விவசாய செலவுகளை குறைக்க அரசு தொடர்ந்து செயலாற்றி வருவதாக குறிப்பிட்டார். தேசத்தின் முன்னேற்றத்திற்கான அடித்தளம் விவசாயிகளின் வலிமையே என்று பிரதமர் எடுத்துரைத்தார். உணவு உற்பத்தியில் நம் நாடு தன்னிறைவை எட்ட எம் எஸ் சுவாமிநாதன் அர்ப்பணிப்புடன் செயலாற்றியதாக கூறிய பிரதமர், பல்லுயிர் பெருக்கத்தையும் தாண்டி தொலைநோக்கு பார்வையுடன் உயிரி முன்னெடுப்புகளை அவர் சிறப்புடன் மேற்கொண்டதாக பாராட்டினார். வேளாண் புரட்சிக்கு வித்திட்ட எம் எஸ் சுவாமிநாதனை பாரத் ரத்னா விருதுடன் கௌரவிக்க மத்திய அரசுக்கு கிடைத்த வாய்ப்பு குறித்து பெருமிதம் தெரிவித்த பிரதமர், கடந்த பத்தாண்டுகளில் கைத்தறித்துறை தனித்துவத்துடன் வலுவாக முன்னேற்றம் கண்டு வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். இந்நிகழ்வில் எம் எஸ் சாமிநாதனின் நினைவு அஞ்சல் தலையையும் நாணயத்தையும் பிரதமர் வெளியிட்டார். விவசாய நலனிற்கான தொடர் ஆராய்ச்சிகளுக்கு பெரும் பங்களிப்பை வழங்கி தேசத்தின் உணவு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வழிமுறைகளை கண்டறிந்தவர் எம் எஸ் சுவாமிநாதன் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பாராட்டியுள்ளார். குடியரசு துணைத்தலைவர் தேர்தல் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி நடைபெறுவதற்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டதை அடுத்து வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. மனுக்களை தாக்கல் செய்ய வரும் இருபத்தொன்றாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தேவை ஏற்பட்டால் அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி தேர்தல் நடைபெறும். திரு ஜெக்தீப் தன்கர் குடியரசு துணைத்தலைவர் பதவியை சென்ற மாதம் ராஜினாமா செய்ததை அடுத்து இந்த தேர்தல் நடைபெறுகிறது. நாட்டில் நடைபெறும் பதினேழாவது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலாகும் இது. பீகார் வாக்காளர் பட்டியல் விவகாரம் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் எதிர்க்கட்சிகள் இன்றும் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்ற இரு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை இன்று ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று காலை கூடியதும் கேள்வி நேரத்தை அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா நடத்த முற்பட்ட போது பீகார் விவகாரத்தில் விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்று கோரி எதிர்க்கட்சியினர் முழக்கமிட்டதால் நிலவிய கூச்சல் குழப்பங்களை அடுத்து அவை முதலில் நண்பகல் வரை ஒத்திவைக்கப்பட்டது.
இந்த அமளியினூடே மத்திய வீட்டு வசதி நகர்ப்புற விவகாரங்களுக்கான அமைச்சர் திரு மனோகர்லால் பொலிவுறு நகரங்கள் தொடர்பான கேள்விக்கு மக்களவையில் பதிலளித்தார். மீண்டும் அவை கூடியபோது மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மணிப்பூர் சரக்கு சேவை வரி திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தைந்தை மக்களவையில் தாக்கல் செய்தார். தொடர்ந்து மக்களவையை அவை நடத்தும் அலுவலர் நடத்த முற்பட்ட போது எதிர்க்கட்சிகள் பீகார் விவகாரத்தில் விவாதம் கோரி அமளியில் ஈடுபட்டதால் அவை பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் இதே பிரச்சனை எதிரொலித்ததால் அவை துணைத்தலைவர் திரு ஹரிவன்ஷ் பிற்பகல் இரண்டு மணி வரை மாநிலங்களவையை ஒத்திவைத்தார். பொலிவுறு நகர இயக்கத்தின் கீழ் தொண்ணூற்றைந்து சதவிகித பணிகள் முடிவடைந்திருப்பதாக மத்திய நகர்ப்புற விவகாரங்களுக்கான அமைச்சர் திரு மனோகர் லால் கூறியுள்ளார். மக்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அவர் பொலிவுறு நகர கட்டமைப்பின் கீழ் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் பெறுமான முன்னூற்று முப்பத்தாறு திட்டங்கள் முடிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். நூறு நகரங்களின் தரத்தை உயர்த்தி சீர்மிகு நகரங்களாக மேம்படுத்தும் இந்த திட்டத்தின் கீழ் இந்நகரங்கள் அனைத்தும் நவீன வசதிகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கூறினார். மகளிர் தலைமைத்துவம் என்பது வளர்ச்சியடைந்த பாரதத்தில் பெண்கள் தலைமையிலான மேம்பாட்டை உறுதி செய்வதாகும் என்று மத்திய மகளிர் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திருமதி அன்னபூர்ணா தேவி கூறியுள்ளார். ஐநாவின் மகளிருக்கான திறன் கட்டமைப்பு கருத்தரங்கை புதுதில்லியில் இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், she leads போன்ற இயக்கங்கள் மகளிரின் திறன்களை மேம்படுத்தி தேவையான இணையதள பயிற்சிகளுடன் நாட்டின் வளர்ச்சி பாதையில் அவர்களை முன்னிறுத்த வகை செய்யும் என்றார். இந்த இரண்டு நாள் கருத்தரங்கில் பெண்களை முன்னிலைப்படுத்தி மேம்பாட்டிற்கான நிலைப்பாடுகள் குறித்து விவாதிக்கப்படுகின்றன. மூவர்ண தேசிய கொடி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மத்திய இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் சார்பில் தேசிய அளவிலான இணையதள வினாடி வினா போட்டிகளில் மக்கள் பங்கேற்க மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. மை பாரத் இணையதளம் மூலமான இந்த ஆன்லைன் வினாடி வினா போட்டியில் பங்கேற்கும் அனைவருக்கும் மின்னணு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. தேசப்பற்றையும் மூவர்ண தேசிய கொடியை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் இப்போட்டியில் முதல் இடம் பெறும் இருபத்தைந்து இளைஞர்கள் மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியாவுடன் இணைந்து சியாச்சின் பகுதியை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட உள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நேயர்களே, நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடி ஏற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்பி புகைப்படத்தை ஹர்கர் திரங்கா டாட் காம் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். மூவர்ண தேசிய கொடியை ஏற்றுவோம், நம் தேசத்தின் பெருமையை போற்றுவோம். இலங்கை சிறையில் உள்ள எண்பது தமிழக மீனவர்களையும் இருநூற்று முப்பத்தேழு மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் எழுதிய கடிதத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பதினான்கு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் நேற்று சிறைப்பிடிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். மீனவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தர முடிவெட்டும் வகையில் தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார்.
பதினொன்றாவது தேசிய கைத்தறி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஜவுளித்துறை அமைச்சர் திரு கிரிராஜ் சிங், இணை அமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா உள்ளிட்டோர் சிறப்பாக செயலாற்றிய நெசவாளர்களுக்கு தேசிய கைத்தறி விருதுகளை வழங்கினார்கள். இதனிடையே கைத்தறி உற்பத்தியில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்நாளையொட்டி திருப்பூர், ஈரோடு, நெல்லை, காஞ்சிபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் சிறப்பு கைத்தறி கண்காட்சி தொடங்கப்பட்டது. ஈரோடில் இக்கண்காட்சியை துவக்கி வைத்து பேசிய மாநில அமைச்சர் திரு முத்துசாமி,
கைத்தறியிலே உற்பத்தி செய்கிற அத்தனை பொருளும் மிக தரமானதாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. கைத்தறியிலே உற்பத்தி செய்கிற பொழுது எந்த கலப்படமும் இல்லாமல் அவர்கள் மிக தரமாக அந்த பொருள்களை உற்பத்தி செய்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஓரளவிற்கு பொதுமக்கள் வந்து இங்கே தேவையான பொருள்களை வாங்குகிறார்கள். ஏறத்தாழ மூன்று நாட்கள் இது தொடர்ந்து நடக்க இருக்கிறது. எனவே இதை சரியாக பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சியில் இன்று தொடங்கிய கைத்தறி கண்காட்சியில் நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதுகுறித்து திருச்சி கைத்தறி ஆய்வாளர் திரு ஜி விக்ரமன் தெரிவிக்கையில்,
கைத்தறி கண்காட்சியானது காலை பத்து மணி முதல் இரவு ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு நெசவாளர்கள் வந்து வாழ்வாதாரத்தை மேம்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். கைத்தறி உடைகளை உடுத்துவதன் மூலம் வந்து நமது நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவது மட்டுமல்லாது கைத்தறி உடைகள் வந்து நமது உடலுக்கு வந்து மிகவும் பாதுகாப்பானதாகவும் எளியதாகவும் உள்ளது. ட்ரெடிஷனல் உள்ள பவர் லூம்ஸ் மற்றும் கார்மெண்ட்ஸ் துணிகளை வந்து நம்ம வந்து ஒப்பிடும்போது வந்து கைத்தறி துணிகள் வந்து நமது உடலுக்கு வந்து மிகவும் குளிர்ச்சிகளை தரக்கூடிய உடைகளாக மட்டும் உள்ளது. கைத்தறி உடைகளை உடுத்துவது வந்து நெசவாளரை மேம்படுத்துவது மட்டுமல்லாது நமக்கும் பயன்பெறும் வகையில் உள்ளது.
நாட்டிலேயே தமிழகத்தில்தான் கட்டுமான பொருட்கள் தங்குதடையின்றி கிடைப்பதாக மாநில இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் திரு எஸ் ரகுபதி கூறியுள்ளார். புதுக்கோட்டையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், பொறியியல் பட்டதாரிகளுக்கான வேலைவாய்ப்புகள் மாநிலத்தில் அதிகரித்துள்ளதாக கூறினார். திருச்சி அரியமங்கலம் பகுதியில் செயல்பட இருந்த மீன் தீவனம் உற்பத்தி திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், கோழி இறைச்சி கழிவுகள் மூலம் மீன் தீவனம் தயாரிக்கும் இத்திட்டம் மக்களுக்கு அதிக பயன் தரக்கூடிய திட்டம் என்று குறிப்பிட்டார். புதுக்கோட்டை, நாமக்கல் மாவட்டங்களில் பொது விநியோக திட்ட குறைதீர் நாள் கூட்டம் நாளை மறுநாள் நடைபெறுகிறது. பெரம்பலூர் மாவட்ட விவசாயிகள் தரிசு நிலங்களை விளை நிலங்களாக மாற்றுவதற்கு விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திரு அருண்ராஜ் கூறியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தடை செய்யப்பட்ட ஆயிரத்து முப்பது கிலோ பிளாஸ்டிக் பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்து அபராதம் விதித்துள்ளனர். ஜெட்டாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியின் குரூப் சி பிரிவில் இந்தியா தற்போது சீனாவை எதிர்கொண்டுள்ளது. பனிரெண்டாவது உலக விளையாட்டுப் போட்டிகள் சீன செங்குடுவில் இன்று தொடங்குகின்றன. வில்வித்தை, பில்லியர்ட்ஸ், உசு உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் இந்தியாவை சேர்ந்த பதினேழு பேர் கொண்ட குழுவினர் பங்கேற்கின்றனர். ஒலிம்பிக்கில் இல்லாத முப்பத்து நான்கு வகை விளையாட்டுப் போட்டிகள் இதில் இடம்பெற்றுள்ளன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகளின் நலன்களில் எவ்வித சமரசத்திற்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத்தலைவர் தேர்தலுக்கான அறிவிக்கையை தேர்தல் ஆணையம் இன்று வெளியிட்டது. பொலிவுறு நகர இயக்கத்தின் கீழ் தொண்ணூற்றைந்து சதவிகித பணிகள் முடிவடைந்துள்ளதாக மத்திய நகர்ப்புற விவகாரங்களுக்கான அமைச்சர் திரு மனோகர்லால் மக்களவையில் கூறினார். இலங்கை சிறையில் உள்ள எண்பது தமிழக மீனவர்களையும் இருநூற்று முப்பத்தேழு மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். ஜெடாவில் நடைபெறும் ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா தற்போது சீனாவை எதிர்கொண்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.